Tamil tips TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் விடயம் என்னவென்றால், உடல் எடை மற்றும் இடுப்பு தசை அளவை குறைப்பதற்கு இயற்கையாக உள்ள ஒரு வழியை பற்றி தான் இன்று நாம் பேசவிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று ஒரு அருமையான வழி உங்களுக்காக கொண்டு வந்துள்ளேன். அது செய்ய தேவையான பொருட்கள் எவை என்றால், முள்ளங்கி 125 கிராம், எலுமிச்சையின் தோல் 3, தேன் 3 டேபிள் ஸ்பூன். முதலாவதாக முள்ளங்கியில் என்ன நன்மைகள் இருக்கின்றன பார்ப்போமானால், முள்ளங்கியை வேக வைத்து சாப்பிட்டால் அதில் உள்ள நார்ச்சத்துக்களானது அப்படியே கிடைத்து உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளானது கரைக்கப்படுவதோடு நீண்ட நேரம் பசியெடுக்காமலும் இருக்கும். அது மட்டுமல்லாமல் இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸின் அளவை கட்டுப்படுத்தும் ஆற்றல் முள்ளங்கிக்கு உள்ளது. நீரிழிவு நோயாளிகளுக்கு இது சிறந்த பயனளிக்கும். முள்ளங்கியில் அதிக நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளதால் எமக்கு மிகவும் ஒரு பயனுள்ள மருந்தாக முள்ளங்கி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் முள்ளங்கி உடலுக்கு தேவையான விட்டமின் சத்துக்களையும் தாது உப்புக்களையும் அளிக்கின்றன. முள்ளங்கியில் கல்சிய சத்து மற்றும் கந்தகம் பாஸ்பரஸும் அதிகம் காணப்படுகின்றது. இரண்டாவது விடயம் பார்ப்போமானால் எலுமிச்சையின் தோல். இந்த எலுமிச்சையின் தோலில் என்னென்ன இருக்கின்றன பார்ப்போமானால், இதில் உள்ள லெமனோன் மற்றும் சல்வெஸ்ட்ரால் இரண்டுமே புற்றுநோயை விரட்டும். அது மட்டுமல்லாமல் நச்சுக்களை உடலிலிருந்து வெளியேற்றப்படுவதோடு உடலில் தங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளையும் அழிக்கும் ஆற்றல் இதற்கு உள்ளது. அது மட்டுமல்லாமல் எலுமிச்சையின் தோல் பற்களில் உண்டாக்கும் தொற்றுக்களையும் அழிக்கும். மூன்றாவது விடயம் தேன். சுத்தமான தேன் ஒரு சிறந்த உணவாகும், எளிதில் செரிக்கக்கூடியது. அது மட்டுமல்லாமல் 5 கிலோ பாலுக்கு 1 கிலோ தேன் சமமாகும். பல நோய்கள், அதாவது வயிற்று கோளாறு, சுவாச கோளாறு, கிருமி நோய் தாக்கம், வாந்தி பேதி, தீப்புண், மலச்சிக்கல் போன்ற பல்வேறுபட்ட நோய்களை குணமாக்கக்கூடிய மருந்தாக இந்த தேன் விளங்குகின்றது. அது மட்டுமல்லாமல் தேன் ஜீரணத்துக்கும் உதவுகின்றது. சரி நேர்களே, எப்படி இந்த அருமையான மருந்து தயாரிப்பு என்பது தொடர்பாக பார்ப்போம். முதலாவதாக எலுமிச்சை பழத்தின் விதையை நீக்கி அதனுடைய தோல் மற்றும் முள்ளங்கியை சேர்த்து நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். பின் அந்த கலவையுடன் 3 டேபிள் ஸ்பூன் தூய்மையான தேனை சேர்த்து கலந்து ஒரு கிரீம் போல தயார் செய்து கொள்ள வேண்டும். இதை நாம் எப்படி உட்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தினமும் இந்த கிரீமை 1 டீஸ்பூன் அளவு உணவு சாப்பிடுவதற்கு முன் 2 வேளைகள் சாப்பிட வர வேண்டும். இதே போல தொடர்ந்து செய்து வந்தால் 3 வாரங்களில் உங்கள் உடல் எடை மற்றும் இடுப்பின் சுற்றளவில் ஒரு நல்ல மாற்றத்தை காணலாம்.
இதனால் ஏற்படுகின்ற இதர பயன்களை பார்ப்போமானால் உடலில் நீர்வறட்சி ஏற்படாமல் இருக்கவும் மூளையின் செயற்திறனை ஊக்குவிக்கவும் இது பயனளிக்கின்றது. மேலும் இந்த கிரீமை தினம் சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை மற்றும் கேட்கும் திறன் குறைபாடு போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கின்றது. இந்த பாவனை முறை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே இந்த காணொளியை உங்கள் உறவினர்களுக்கு நண்பர்களுக்கும் பகிருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.